Video பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம் நண்பா. இது உங்கள் wrestling king tamil, நான் உங்கள் ரகு. ஜான்சனாவை W W E வந்து பிளாக்மெயில் பண்ணுறாங்களா? W W E செய்கிறத பார்த்தா அப்படி தாங்க தெரியுது. இப்போது மற்ற ரெஸ்லர்ஸை காட்டிலும் ஜான்சனா வந்தால் மட்டும் தோற்றுக்கிட்டே இருப்பார். எந்த ஒரு லெஜண்ட் ரெஸ்லர்ஸும் இந்த மாதிரி ஒரு வார்த்தையை சொல்ல மாட்டார். ரெண்டாயிரத்தி இரநூறு நாள் அது வரைக்கும் தோற்றுக்கிட்டே இருக்கிறேன், வெற்றி அப்படிங்கிறது எனக்கவே இல்லை இல்லைன்னு சொல்லிட்டு. டபிள்யூடபிள்யூல அதிகமான டைட்டிலை வின் பண்ண ஒரே ஆள் நம்ம ஜான்சனா தான். அவரே இந்த மாதிரி சோகமாக பேசும்போது எப்படி இருக்கும்? இப்போ எட்ஜு கூட பார்த்தீங்கன்னா பத் பல வருஷம் ரெஸ்லிங் கெரியர் போயிட்டு டபிள்யூபிக்கு வந்தார். ஏன் டபிள்யூ விட்டு போது கூட நின்றார். அப்போ கூட ரெசல்மேனியாவில் ஜெயிக்க வச்சாங்க. அதுக்கப்புறமா அப்படி லாஸ்ட் மேட்ச்சில் தோ ஜெயிக்க வச்சாங்க. எதுலேயுமே தோக்க வைக்கலையே. அப்போது ஜான்சனா மட்டும் ஏன் வரும்போதெல்லாம் அப்போ வளர்ந்து வர்ற மிட்கார்ட் டிவிஷனில் இருக்க ரெஸ்லர்ஸ் நம்ம சோலோ சிக்கவா தேரி அவங்க கிட்டலாம் போய் தோக்க வச்சு ஜான்சனாவை குட் பை போய் வைக்கிறாங்க. ஏன் இந்த மாதிரி பண்ணுறாங்க? ஆக்சுவலி ஜான்சனாவை பிளாக்மெயில் தான் பண்ணுறாங்க. சீனா அப்படிங்கிற பேர் தான். இப்போது ராக்கு கூட பார்த்தீங்கன்னா நான் வெளியில் போகிறேன், எனக்கு ராக் அப்படிங்கிற பேரை தாங்கன்னு கேட்டதுக்கு கொடுக்கல. டுவின் ஜான்சனாவே ஹாலிவுட்டில் போயிட்டு சொந்த பேரில் பெருசாக வந்துட்டார். இருந்தாலும் அந்த ராக் அப்படிங்கிற பேர் எனக்கு வேணும். அவர் ஹாலிவுட்டுக்கு போனதுக்கப்புறமா பெரிய ஸ்டார் ஆனதுக்கப்புறமா காசு கொடுத்து வாங்கிட்டார் அந்த நேரத்தில். ஆனால் இப்போ ஜான்சனா ஜான்சனாவை பொறுத்த வரைக்கும் ஹாலிவுட்டுக்கு போயிட்டார். ஆனால் ராக்கு மாதிரி ஆகிட்டாரா? இல்லை. ஏன்னா ஜான்சனாவை பொறுத்த வரைக்கும் ஒரு துணை கதாபாத்திரத்தில் தான் நடக்காரு. இப்போ நம்ம ஊரில் தம்பி ராமையா இருக்கிறார்ல, அது மாதிரி யோகி பாபு இவங்கள மாதிரி அப்படின்னா துணை கேரக்டரில் ஒரு நல்ல ரோலில் நடிக்கிறாரு. ஒரு அஞ்சு ஹீரோ இருக்கிறாங்கன்னா அதில் ஒரு துணை ஹீரோ மாதிரி தான் நடிக்கிறாரு. அப்படிப்பட்ட நிலைமையில் இருக்கும்போது அவர் ராக் லெவலுக்கு போக முடியலை. ஸோ ஜான்சனாவுடைய பேர் அப்படிங்கிறது அவருக்கு தேவை. அவரும் பார்த்தீங்கன்னா அவருடைய ஒரிஜினல் நேம்லேயே ஹாலிவுட்டுக்கு வந்திருந்தால் பரவாயில்ல. ஆனால் அவர் பார்த்தீங்கன்னா தனக்குன்னு ஒரு அடையாளம் அப்படின்னா இந்த ஜான்சனா அப்படிங்கிற பேர் தான். இத்தனை வருஷம் ரசலிங் கேரியரில் இருந்திருக்கும், அப்போ இந்த பேரில் தான் போகணும்னு சொல்லிட்டு டபிள்யூபிள்யூ ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டிருக்கிறாங்க. அப்போ ஜான்சனாக்கே ஆப்பு வைக்கிற மாதிரி ஒரு டபிள்யூபிள்யூ ஒரு விஷயம் சொன்னாங்க. மாதம் மாதம் வட்டி தவறாமல் காசை மட்டும் தந்துடுங்க, உங்கள் பேருக்கான காசை, உங்கள் பேரை நான் ஜான்சனா அப்படிங்கிறத ஹாலிவுட்டில் யூஸ் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதே மாதிரி டபிள்யூபிள்யூ எப்பப்போ கூப்பிட்றாங்களோ அப்பப்போ ஜான்சனா வராரு, தோக்குறாரு, போகிறாரு. அதுக்கு காரணம் என்ன? அந்த பேர் இருக்கிறனால தானே. மற்ற ரெஸ்லர்ஸ் யாரையாச்சும் இந்த மாதிரி பிளாக்மெயில் பண்ணுறாங்களா? இல்லை, ஜான்சனா மட்டும் தான் பிளாக்மெயில் பண்ணுறாங்க. இதை பார்க்கும்போது அங்கே ரொம்ப வருத்தமாக இருக்குது. மற்ற எல்லா ரெஸ்லர்ஸையும் பார்த்தீங்கன்னா ரிட்டன் ஆக வச்சா வின் பண்ண வைக்கிறாங்க. சீனாவை மட்டும் சின்ன சின்ன ரெஸ்லர்ஸ் தான் தோக்க வைக்கிறாங்க. என்ன ட்ரிபிள் ஹெச் இதெல்லாம் கேட்கறதுக்கு நியாயம் இல்லையா? வேட் பேரட் அப்படிங்கிற ஒரு ரெஸ்லர் உண்டு. பார்க்கறதுக்கே செம்மையாக இருப்பார். டபிள்யூடபிள்யூயில் ஆறு தடவை இன்டர் கான்டினென்டல் சாம்பியன்ஷிப்பை வெற்றி பெற்றிருக்காருன்னு நினைக்கிறேன். அவர் எனக்கு ரொம்ப பிடிக்கும். பேட் நியூஸ் பேரட்டா, கிங் பேரட்டா, ஸோ அந்த நெக்ஸஸோடைய லீடராக அப்படி பல அவதாரத்தை டபிள்யூடபிள்யூயில் படைச்சிருக்கிறாரு. இல்லைன்னு சொல்லவே மாட்டேன். உண்மையிலேயே ஒரு திறமையான ரெஸ்லர்ஸ்.
அதர் ரெஸ்லிங் கம்பெனிக்கு போய் சண்டை போட்டதுக்கு அப்புறமா டபிள்யூபிள்யூக்கு மீண்டும் வந்தார். ஆனால் இந்த முறை வரும்போது பார்த்தீங்கன்னா கமெண்ட்ரி செக்ஷனில் வந்தார். டபிள்யூபிள்யூ பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல ரெஸ்லருடைய சோழியை முடிக்கணும்னா டபிள்யூபிள்யூக்கு வர வச்சாலே போதும் அப்படின்னு சொல்லலாம். அந்த மாதிரி ஒயிட் பேரட் டபிள்யூபிள்யூ சண்டை போட்டுட்டு தான் போனார். மீண்டும் டபிள்யூபிள்யூக்கு வரும்போது கமெண்ட்ரி செக்ஷனில் கமெண்டராக கூட்டிகிட்டு வந்தாங்க. அவரும் பார்த்தீங்கன்னா நீண்ட நாட்களாக ரெஸ்லிங் பண்ணணும் ரெஸ்லிங் பண்ணணும் ரெஸ்லிங் பண்ணணும்னு கேட்டுக்கிட்டே இருக்காரு. டபிள்யூபிள்யூ அதுக்கு ஒத்து போகிற மாதிரி தெரியல. அவருடைய பாடி எப்படி இருக்கும் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும்ல, மிந்தி செம்மையாக இருக்கும். ஆனால் இப்போ தொப்பை வந்து நிற்கிறாரு. ஏன் ரெஸ்லிங்கே பண்ண விட மாட்டேங்காங்க டபிள்யூபிள்யூ. ஒரு நல்ல ரெஸ்லர் தான். அவர் நினச்சாருன்னா இப்போ லாங்கஸ்ட் ஸ்டேஜ் இன்டர்கான்டினென்டல் சாம்பியன் அப்படிங்கிற ரெக்கார்டை கூட ஒரு ரெண்டு தடவை இன்டர்கான்டினென்டல் சாம்பியன்ஷிப் வின் பண்ணால் வந்துருவார். அந்த அளவுக்கு ஒரு திறமை வாய்ந்த ரெஸ்லர் தான். ஆனால் டபிள்யூபிள்யூ அவருக்கான வாய்ப்பையும் கொடுக்க மாட்டேங்காங்க. அதே மாதிரி அவர் ரெஸ்லிங்கும் பண்ண விட மாட்டேங்காங்க. இது நாள் வரைக்கும் கமெண்ட்ரி செக்ஷனில் உட்காந்து நீங்கள் கமெண்டர் மட்டும் பண்ணுங்க, அந்த வேலை போதும் அப்படின்னு சொல்லிட்டு உட்கார வச்சுக்கிறாங்க. அவருடைய திறமையை மறைச்சிக்கிட்டே இருக்கிறாங்க. போகிற போக்க பார்த்தா இவர் டபிள்யூபிள்யூ விட்டு போயிடுவார்னு நினைக்கிறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலோட இவரோட கான்ட்ராக்ட் முடியுது, நவம்பரோட முடியுது. ஆனாலும் இன்னும் பார்த்தீங்கன்னா கான்ட்ராக்டை பற்றியோ மற்ற எதை பற்றியோ அவர் பேசாமல் இருக்கார். காரணம் என்னென்னா, இதுக்கு முன்னாடி டபிள்யூபிள்யூ பே இப்போ பேசின கான்ட்ராக்ட் பார்த்தீங்கன்னா அவருக்கு ரெஸ்லர் கான்ட்ராக்ட். ஆனால் டபிள்யூபிள்யூ அவரை ரெஸ்ல் பண்ண வைக்காமல் ஒன்லி கமெண்ட் செக்ஷன்லேயே உட்கார வைக்கிறாங்க. என்னப்பா நல்ல விஷயம் தானே, சண்டை போட்டால் இன்ஜுரி ஆகும், காயம் ஏற்படும், வலிக்கும், இது கமெண்ட் செக்ஷனில் உட்கார வச்சா தப்பு இல்லையே அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். ஒரு ஹோட்டலில் புரோட்டா போடுற மாஸ்டரை தூக்கி சப்ளையர் ஆகுனா அவனுக்கு எப்படி வலிக்கும்? அதே மாதிரி சண்டை போட்டு காயம் ஏற்பட்டாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு சண்டை போடுற ஒயிட் பேரட்டை டபிள்யூபிள்யூ பார்த்தீங்கன்னா தொடர்ந்து அண்டர்ரேட் பண்ணி ரெஸ்லிங் பண்ண வைக்காமல் ஒரு மூலையில் கமெண்ட்ரி செக்ஷனில் உட்கார வச்சு அவருக்கு எப்படி வலிக்கும்? இதே நிலமை ஒருத்தருக்கு ஏற்பட்டது, சம்மோஜோவுக்கு. சம்மோஜோ எவ்வளோ பெரிய ஆள், இப்போ ஏஇடபிள்யூவில் சாம்பியனாக இருக்கார். அவருக்கு இன்ஜுரி ஆகிட்டு கையில் அடிபட்டதுன்னு சொல்லிட்டு இது சம்மோஜோவை பார்த்தீங்கன்னா கமெண்ட்ரி செக்ஷனில் ஒன்றரை வருஷமாக உட்கார வச்சாங்க. ஒன்றரை வருஷமாக ஒன்லி கமெண்ட்ரி செக்ஷனில் பேசுகிறாரு. அவருக்கு இன்ஜுரிலாம் சரியாயிட்டு நீங்கள் கமெண்ட்ரி செக்ஷனில் செமையாக பேசுகிறீங்க, கமெண்ட்ரி செக்ஷன்லேயே இருங்கன்னு சொல்லிட்டு ஒன்றரை வருஷமாக கமெண்ட்ரி செக்ஷனில் உட்கார வச்சாங்க. கடைசியில் அந்த மனுஷன் பார்த்தீங்கன்னா போங்கடான்னு சொல்லிட்டு கான்ட்ராக்ட் முடிஞ்சதுக்கப்புறமா டபிள்யூபிள்யூ விட்டு போயிட்டார். இல்லை இல்லை டபிள்யூபிள்யூ அவரை விரட்டி விட்டுட்டாங்க, உனக்கு திறமை இல்லை, உனக்கு இன்ஜுரி ஆகுதுன்னு சொல்லிட்டு. ஆனால் அதெல்லாம் தாண்டி இப்போ சமோஜோ ஏஇடபிள்யூவில் டாப் ஒன் ஸ்டாராக இருக்கிறாரு. roman reigns எப்படி ஒரு பயங்கரமான சாம்பியன், அங்கே அவர் ஒரு பயங்கரமான சாம்பியனாக இது வரைக்கும் அதிகமான மேட்ச்சில் தோக்காத ஒரு பயங்கரமான ரெஸ்லர் இருக்கார். இதே நிலைமை ஒயிட் பேரட்டுக்கு ஏற்பட்டால் நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். போகிற போக்க பார்த்தா அவர் டபிள்யூபிள்யூவில் வாய்ப்பு தர மாதிரி தெரில. அவரும் ஏடபிள்யூக்கு போனால் நல்லா தான் இருக்கும்னு நினைக்கிறேன்.
உங்களுக்கு டஸ்டியை பற்றி தெரியும் நினைக்கிறேன்.
டஸ்டி ரோட்ஸ், ஸோ அதாவது நம்ம கோல்டாஸ் அப்படிங்கிற கேரக்டரில் டபிள்யூபிள்யூ சண்டை போடுறவர். ஸோ அவர் இப்போதைக்கு எங்கே ஒர்க் பண்ணுறாருன்னு கேட்டிங்கன்னா ஏடபிள்யூ தான் ஒர்க் பண்ணுறாரு. அவருடைய தம்பி பார்த்தீங்கன்னா இப்போ டபிள்யூபிள்யூவில் ஒர்க் பண்ணுறாரு. தம்பி பார்த்தீங்கன்னா ஏடபிள்யூக்கு போனதுக்கப்புறமா, அதாவது ஏடபிள்யூட சேர்மன் அப்படிங்கிற லெவலில் பார்த்தீங்கன்னா அவர் இருந்தார். ஸோ சேர்மனாக இருக்கிறதுனால டபிள்யூபிள்யூவில் நான் இருக்கல அப்படின்னு சொல்லிட்டு டபிள்யூபிள்யூவில் அவருடைய கான்ட்ராக்ட் முடிஞ்சதுக்கப்புறமா நேரடியாக ஏடபிள்யூக்கு போனார். அவருக்கான வாய்ப்புகள் கிடச்சிது. ஆனால் தம்பி எப்போ பார்த்தீங்கன்னா ஏடபிள்யூ விட்டு போனாரோ அப்போவே இவருக்கான வாய்ப்புகளை மறுக்கப்பட்டது. ஏடபிள்யூவில் சொல்லிக்க தகுந்தமான வாய்ப்புகளை பார்த்தீங்கன்னா டஸ்டி ரோட்ஸ்க்கு கொடுக்கல. நம்ம இருக்கிறோம் அப்படிங்கிற பேரில் தான் இருக்கிறாரு.
அவர்கிட்ட கேட்டதுக்கு நீங்கள் டபிள்யூடபிள்யூக்கு வருவீங்களா, உங்களுடைய ஐடியா என்ன அப்படின்னு கேட்கும்போது, என்னுடைய பிரதர் வந்து ஏஇடபிள்யூ விட்டு போயிட்டான், ஆனால் என்னுடைய கான்ட்ராக்ட் அப்படிங்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் இருக்குது. அதே மாதிரி நான் இதுக்கப்புறமா ரெஸ்லிங் பண்ணுற ஐடியாவில் இல்லை, மேபி என்னுடைய கடைசி வருடம் இந்த ஏஇடபிள்யூவாக இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. ஆமாம், அவருக்கும் கொஞ்சம் வயசாகிட்டு இல்லை, ரொம்ப இல்லை வயசாயிருச்சு. அதனால் எனக்கு தெரிஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தாறோட ரெஸ்லிங் கேரியரை விட்டு போயிடுவார்னு நினைக்கிறேன். இவருடைய மூவ்மெண்ட் எல்லாம் டபிள்யூடபிள்யூ எனக்கு ரொம்ப பிடிக்கும். என்ன இவர் டபிள்யூடபிள்யூல ஒரு சாம்பியன்ஷிப்பை கூட வின் பண்ணலை அப்படிங்கிறது தான் சோகமான விஷயம். சிங்கிள் டைட்டிலாக நான் எந்த ரெஸ்லரையும் பார்த்து செம்மையான ஆள் அப்படின்னு இருக்கார் அப்படின்னு சொல்ல மாட்டேன். ஆனால் ஒரே ஒரு ரெஸ்லரை பார்த்து பொறாமையாக இருக்கியா, செம்ம ஆள் அப்படின்னு சொல்லுவேன்னா கண்டிப்பாக நான் Brock Lesnar சொல்லுவேன். ஏன்னா இப்போது டபிள்யூடபிள்யூடைய வின்ஸ் மெக்மேனோ அல்லது ட்ரிபிள் ஹெச் கிட்டேயோ இப்போ ரெஸ்லிங் பண்ணும்போது ஸ்டோர் லைனுக்காக வாடா போடான்னு சொல்லுவாங்க. பின்னாடி ஐயா சாமி super sir thank you sir, நம்ம ட்ரூலேருந்து ரோமன் வரைக்கும் பேக் ஸ்டேஜில் பேசுறதை நம்ம கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் ஒரே ஒருத்தன் தான் பார்த்தீங்கன்னா பயங்கரமான சிங்கமாக இருக்காருன்னு நான் பார்த்ததில் அது Brock Lesnar தான். Brock Lesnar ஐ டபிள்யூபியில் பார்த்தீங்கன்னா வெளியே அனுப்பும்போது அவருக்கு மூணு மாதம் சம்பளம் கொடுக்கல. அந்த மூணு மாதம் சம்பளத்தை கேட்டு போனதுக்கு அவருக்கு முடியாது, நாங்கள் கொடுத்துட்டோம் அப்படின்னு டபிள்யூபி சொல்லிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் என்னை எதிர்த்து பேசினா டபிள்யூபியில் நிறைய முரண்பாடான விஷயங்கள் நடந்துன்னு சொல்லிட்டு Brock Lesnar ஜெயிலில் வச்சாங்க. ஒருத்தனை நம்ம நம்ம எல்லாம் ஒருத்தன் ஜெயிலில் வச்சுட்டோம்னா சும்மா விடுவோமா? ஆனால் Brock Lesnar அப்படிலாம் செய்யலை. பெரிய ரெஸ்லராகி மீண்டும் டபிள்யூபிள்யூக்கே வந்தார். அதை ரிவெஞ்சிங் பண்ணார். எப்படி தெரியுமா? ரெசல்மேனியாவில் யூனிவர்சல் சாம்பியன்ஷிப்பை roman reigns எடுத்து வின் பண்ண நம்ம Brock Lesnar என் விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி பண்ணலன்னு சொல்லிட்டு ஓனருக்கு மூஞ்சிலேயே டைட்டை தூக்கி எறிஞ்சார். Seth rollins லாம் ஒரு மூலையில் உட்காந்து பார்த்துட்டு தான் இருந்தார். அவர் அந்த ரெசல்மேனியா தான் பார்த்தீங்கன்னா இன்டர்கண்டினென்டல் சாம்பியன்ஷிப்லாம் வின் பண்ணார்னு நினைக்கிறேன். அவர் ஒரு மூலையிலேருந்து பார்த்துக்கிட்டே இருக்கிறாரு. இங்கே பாருங்க, நம்ம பிராக்கை எவ்வளோ தைரியமாக டைட்டில் தூக்கி வின்ஸ் மெக்மேன் மூஞ்சிலே தூக்கி எறிகிறாரு. ஓனருக்கு மூஞ்சில் தூக்கி எறிவாரா? ஆனால் ஓனர் கையை கட்டிக்கிட்டு இருந்தான். ஏன் தெரியுமா? அன்னைக்கு பண்ண வேலைக்கு தான் நீ பண்ணுறேன்னு தெரியுது. அன்னைக்கு மட்டும் Brock Lesnar என் மூஞ்சிலே பெல்ட்டு தூக்கி எறிஞ்சிட்டேன் நீ போடான்னு சொன்னால் யாருக்கு நஷ்டம்? டபிள்யூடபிள்யூ தான் நஷ்டம். Brock Lesnar சிங்கம் மாதிரி இன்னொரு ரெஸ்லிங் கம்பெனிக்கு க்யூவில் நிற்பானுங்க. அந்த அன்னபூர்ணி படத்தில் இந்த ம செஃப்புக்காக எல்லாம் க்யூ கட்டி வந்தாங்களா அந்த மாதிரி நிற்பாங்க. அதனால் டபிள்யூடபிள்யூ திருடனுக்கு தேள் கொட்டுற மாதிரி பொறுத்துக்கிட்டு இருக்காங்க. ஆனால் ஒரு காலத்தில் இதே Brock Lesnar ஐ தானே ஜெயிலில் தூக்கி போட்டாங்க, சம்பளம் கொடுக்காம விட்டாங்க. இப்போ அவருடைய வளர்ச்சி அசூர வளர்ச்சி ஆகிட்டு. அதே மாதிரி வின்ஸ் மெக்மேன் மேலே தனிப்பட்ட பறையில் ஏதோ ஒரு வகையில் பாசம் இருக்க போல இருக்குது. ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு நினைக்கிறேன், அப்போ சம்மர் ஸ்லாமில் ரோமன் ரெயின்ஸுக்கும் Brock Lesnarக்கும் அன்டிஸ்பியூட்டட் யூனிவர்சல் சாம்பியன்ஷிப் மேட்ச் நடக்கும்போது வின்ஸ் மெக்மேன் டபிள்யூ விட்டு போயிட்டாரு, இப்போ அவர் வந்து இதுக்கப்புறமா ரெஸ்லிங் பண்ண மாட்டார் அப்படின்னு சொல்லும்போது Brock Lesnarும் பார்த்தீங்கன்னா வின்ஸ் இல்லாட்டா நான் இல்லைன்னு சொல்லிட்டு கோச்சிட்டு போயிட்டார். அதுக்கப்புறமா ட்ரிபிள் ஹெச் தான் சமாதானப்படுத்திட்டு வந்தார். உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன், அதை வச்சு சொல்கிறேன்.